Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாஃப்ட் டூபியான் சில்க் saree. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1150 ஃப்ரீ ஷிப்பிங். ரொம்ப அழகான கலெக்ஷன் இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனை தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Saree ஃபுல்லாகவே பூட்டா ஒரு ஃப்ளவர் டிசைனில் ஒரு அழகான பூட்டாவாக கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பார்டர் அண்ட் கான்ட்ராஸ்ட் பல்லுவோட ரொம்ப அழகாக வந்திருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. சிஓடி அவைலபிள் கிடையாது. இந்த saree வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லைட் வெயிட்டாகவும் சாஃப்டாக இருக்கும் வியர் பண்ணுறதுக்கு. இது டையபிள் saree தான். இதோட வாஷ்க்கு வந்து நீங்கள் எப்படின்னா ட்ரை வாஷ் கொடுத்தீங்கன்னா தான் நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகான கலெக்ஷன் இது. உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனை தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ரீசெல்லிங்கும் அவைலபிளாக இருக்குது. ரீசெல்லிங் பண்ணுறது இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் அதோட லிங்க்ஸ்லாம் கொடுத்துருக்கேன். கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது soft copper tissue silk saree. இந்த சாரியில் பார்த்தீங்கன்னா காப்பர் கலரில் உங்களுக்கு டிஷ்யூ சில்க்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1050 ஃப்ரீ ஷிப்பிங். பார்டர் வந்து ரொம்ப அழகான ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் பார்டர் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே வந்து ஒரு ஃப்ளவர் பொக்கே டைப்பில் ஒரு ஃப்ளவர் பேட்டர்ன் வந்து வந்திருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து 1050 ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரஃப் ஒரு டிஷ்யூனா உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டிஷ்யூன்றது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். கொஞ்சம் வந்து உங்களுக்கு வியர் பண்ணுறப்போ அந்தளவுக்கு இதுவாகாது, அது பாடி ஹக்கிங்காலாம் இருக்காது. நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது செமி கத்தான் சில்க் சாரீ. இந்த சாரீ பார்த்திங்கன்னா ரொம்ப பாடி ஹக்கிங்காகவும் லைட் வெயிட் சாரீ இது. இதோட ப்ரைஸ் வந்து 1150 ஃப்ரீ ஷிப்பிங். சாரீ ஃபுல்லாகவே ரொம்ப அழகான பூட்டா ஒர்க்ஸோட பார்டர்ஸ் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளவர் வந்து கொடி வந்து படர்ந்து போகிற மாதிரி ஒரு அழகான ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனை தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் அவைலபிளாக இருக்குது. மலேசியாவுக்கு ஷிப்பிங் அவைலபிள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். All over India same price ஒண்டி தான் வரும். ஷிப்பிங் வந்து 1150 ஃப்ரீ ஷிப்பிங். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி புக் பண்ணுங்கள். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணுங்கள். Thank you.